அனைவருக்கும் KFM மீடியாவின் அன்பு வணக்கங்கள். Kalaingan express நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வாரத்தில் நம்ம ஒவ்வொரு திரைக்கலைஞர்களை, பிரபலங்களை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். ஸோ கடந்த வாரம் கார்த்திக் நடிகர் நவரசநாயகன் அவர்களை பற்றி பேசணும். ஸோ இந்த வாரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு வெள்ளி விழா நாயகன். 1980 பல படங்களில் வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அப்படி ஒருத்தர் தான், நிறைய ரசிகர்களை கொண்ட ஒருவர் தான் இவரும். எஸ், மைக் மோகன் என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற நடிகர் மோகன் அவர்கள் 1956 இவர் கர்நாடக மாநிலத்தில் உடுப்பிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. 1977 தான் கோகிலா திரைப்படம் மூலமாக இவரை இயக்குனர் ஒருவர் வந்து அறிமுகப்படுத்தினார். ஆக்சுவலாக பார்த்து இவர் இயக்குனர் வந்து பேக்கரியில் பார்த்துருக்காரு. பேக்கரியில் டீ சாப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது இவரை மீட் பண்ணியிருக்காங்க. ஒரு படத்துக்கு செட் ஆகுமே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஓகே ஆனதுக்கப்புறம் தான் இவர் வந்து நடிப்புக்குள்ளே இவர் இழுக்கப்படுறாரு. அப்படி தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் தமிழில் மகேந்திரன் ஒரு இயக்கத்தில் நெஞ்சத்தை கிள்ளாதே படத்தில் வராரு. அந்த படமும் பல வெற்றியை குவிக்கின்றது, பல விருதுகளும் அந்த படம் வாங்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் பயணங்கள் புரிவதில்லை திரைப்படம் இவருக்கு ஒரு புதுமையான ஒரு இடத்தை நோக்கி நகர்வதற்கு உபயோகமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து படமும் ஹிட்டு. இவர் அந்த திரை சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டும் அந்த படத்துக்காக வாங்கினார். சரிங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இயக்குநர்கள்ட்ட இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா Balu Mahendra, KB sir, Visu, Sundararajan, SP Muthuraman, Ramanarayanan, GM Kumar, K Vijayan போன்ற பல்வேறு இயக்குநர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இயக்குநர்களுக்கும் இவரை ரொம்ப பிடித்து படம் பண்ணணும்னு நினச்ச ஒருவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஹீரோவாக கூட டேட் எங்களுக்கு வேண்டியது, ஆனால் ஒரு சைடு ஆர்டிஸ்டாவது கொஞ்சம் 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 சீனுக்கு வந்துட்டு போகிற மாதிரியாவது நீங்கள் கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்ட ஒரு நடிகர் தான் மோகன் அவர்கள். ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் ரொம்ப ஹிட்டாச்சு. அது வெள்ளி விழா படங்களாக மாறினதுனாலவே எல்லாத்துக்குமே இவரை வச்சு படம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் இவர் நடித்த நிறைய திரைப்படங்கள் பல்வேறு வெற்றியை கொடுத்துன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் விதி, 100வது நாள், ரெட்டைவால் குருவி, சகாதேவன் மகாதேவன், அதுக்கப்புறம் மௌனராகம், கிளிஞ்சற்கள், தென்றலை என்னை தொடு, கோபுரங்கள் சாய்வதில்லை, இளமை காலங்கள், நான் பாடும் பாடல், இதய கோவில், உதயகீதம், மெல்ல திறந்தது கதவு, இப்படி பல்வேறு திரைப்படங்கள் மூலமாக. இது போக நிறைய படங்கள் இருக்குது. எல்லா படத்தையும் நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து எனக்கு மனசுக்கு பட்ட திரைப்படங்கள் நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த படங்கள் நீங்கள் பார்க்கலன்னா இந்த படத்தை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த படங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கூட உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா 1980களில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்கார் மோகன் அவர்கள். அதுக்கப்புறம் 1991 இவரே ஒரு படத்தை எழுதி இயக்கலான்னு சொல்லிட்டு தான் அன்புள்ள காதலுக்கு அப்படிங்கிற படத்தை எழுதி இயக்கினார். அவரே ப்ரொடியூஸ் பண்ணார். பட் அந்த அளவுக்கு படம் வந்து சக்ஸஸிவாக அமையலை. ஸோ அதனால் இவருக்கு கொஞ்சம் சர்க்கிள்கள் விழ ஆரம்பிச்சது. ஸோ நிறைய இயக்குநர்கள் வந்து அவர்கிட்ட கதை சொன்னாங்க. பட் எந்த கதையுமே இப்போ அவருக்கு சூட் ஆகலை. பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஒரு ஹீரோக்கான சப்ஜெக்ட் தான் தேடிட்டு இருந்திருக்காரு. பட் வந்தது ஃபுல்லாகவே ஒரு குணச்சித்திர வேடம் தான். அதனால் அவர் அதை யூஸ் பண்ணிக்காதனால வாய்ப்புகள்லாம் தவற விட்டார். அதுக்காக அவருக்கு படங்கள்லாம் அமையவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறம் தான் 2024, அதுக்கப்புறம் கன்னடா படங்களில் ஒரு சில படங்கள் நடித்தார். பட் அந்த படமும் கை கொடுக்கல. 2024 தான் ஹராங்கிற படம் எடுத்தாங்க. அந்த படம் ஓரளவுக்கு ஹிட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ண பார்த்தீங்கன்னா விஜய் வெங்கட் பிரபு அவருடைய கூட்டணியில் வந்த கோட் திரைப்படத்தில் ஒரு வில்லனாக நடித்தார். ஸோ யார் மோகன் வில்லனாக நடிக்காரா இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டையும் இருந்தது. ஏன்னா மோகனை வந்து ஒரு ஃபேண்டசி ஹீரோ அந்த மாதிரி ரோலை தான் பார்த்துருக்காங்க. வில்லனாக நடித்தார். ஆனால் ஒரு சில படங்களில் தான் அப்படி வந்தார். பட் ரொம்ப இடைவேளைக்கு அப்புறம் இந்த வில்லன் நடிக்கிறார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சாருக்கு எந்த ஒரு இது இருந்துச்சு இல்லையா அந்த வில்லன் நடிக்கும்போது, அதே மாதிரி தான் இவருக்கும் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ இப்போ போய் பார்க்கும்போது அவர் அவருடைய வேலையை அவர் என்ன கொடுத்தாங்களோ அந்த கதாபாத்திரத்தை பண்ணார். அவரும் ஓரளவுக்கு பேசப்பட்ட ஒரு நடிகர் தான் அந்த கோட் திரைப்படத்துலேயும். ஸோ இப்படி மோகனுக்கு பல்வேறு திரைப்படங்கள் மூலமாக பல்வேறு வாய்ப்புகளை பல்வேறு இயக்குநர்கள் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த படங்கள் வெற்றிக்கு காரணம் ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, எஸ்.என். சுரேந்தர் அவருடைய குரல், பின்னணி குரல். ஸோ மோகன் வந்து பாசப்பறவைகள்ங்கிற படத்தில் தான் அவருடைய ஓன் வாய்ஸ் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போது வந்த படங்களில் ஒரு சில படங்களில், ஆனால் மேக்ஸிமம் படங்களில் எஸ்.என். சுரேந்தர் அவர் தான் வந்து இவருக்கு குரல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மோகனுடைய குரல் இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ப ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே இவருக்கு அவராகவும் அவருக்கு இவராகவும் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இசைஞானி இளையராஜாவுடைய பின்னணி இசை. ஸோ பாடல்கள் எல்லா பாடல்களுமே தெறிக்க விட்டதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக ஒரு மேடை பாடகராகவும் ஒரு சங்கீத வித்வானாகவும் ஒரு சாதாரண ஒரு கச்சேரிக்கு போகிற ஒரு நடிகர், அப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாம் இவர் நிறைய பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவருக்கு அடாப்ட் ஆச்சு. அந்த கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மோகனை தவிர அது யாரும் அந்த இடத்துல பண்ண முடியாதுங்கிற மாதிரி அந்த அசைவுகள் எல்லாமே வந்து இவருக்கு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி யேசுதாஸோடைய குரல், எஸ்பிபி, மனோவோடைய குரல், இப்படி எல்லா குரலுமே இவருக்கு செட் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு இவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தனால படங்கள் எல்லாமே இசை மூலமாகவும் தூக்கிட்டு போச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுவும் வெள்ளி விழா படங்களாக மாறுவதற்கும் ஒரு காரணமாக மாறுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இதயம் ஒரு கோவில், ராகதீபம் ஏற்றும் நேரம், தென்றல் வந்து என்னை தொடும், வா வெண்ணிலா உன்னை தானே, நிலாவே வா அப்படிங்கிற மாதிரி நிறைய பாடல்கள் சொல்லிட்டே போகலாம். எண்ணிலடங்காத பாடல்கள் எத்தனையோ இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எதாக இருந்தால் கூட சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பாடல்கள் நம்ம சொல்லிகிட்டே போக முடியாது. அதனால் நேயர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவருடைய படத்தில் தான் பாடல் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இவர் நடித்த படத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது, எது உங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது இவர் நடித்த படங்கள் அப்படிங்கிறதும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பதிவு பண்ணலாம்.
நீங்கள் ஆல்ரெடி கருத்துக்கள் நிறைய பதிவு பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நேயர்களாகிய உங்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, ஸோ உங்களுக்கு பிடித்த நடிகர் யாராவது இருந்தால் கூட அவர்களையும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள பற்றி நம்ம பேசுவோம் வரும் நாட்களில் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறோம். ஸோ மோகன் அவர்கள் இப்போதும் பல வாய்ப்புகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நல்ல கேரக்டர் வந்தால் நடிப்பாங்கிற மாதிரி தான் அவருடைய இப்போதைக்கு தான் இப்போ தான் அதிகமாக இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ஒரு சில இன்டர்வியூஸ் எல்லாம் இப்போ தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதிகமாக மேடை நிகழ்ச்சிகளில் டெலிவிஷன் இதிலெல்லாம் அவர் வரமாட்டார். இப்போ தான் ரீசெண்டாக தான் வர ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால் இன்னொரு மாற்றத்தை அவர் பண்ணலாமே, அவர் இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கலாமே, என்னால் முடிந்த நடிப்பை கொடுக்கலான்னு சொல்லி நினைக்கிறாரு. ஸோ நாளடைவில் அது நடக்கட்டும், வாழ்த்துவோம் தமிழ் திரையுலகின் 1980களில் வெள்ளி விழா நாயகனை இந்த தருணத்தில். மீண்டும் மற்றும் ஒரு நட்சத்திரத்தை பற்றி பேசுவோம் அடுத்த வாரம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.